ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு Contact பண்ணுங்கள்.
இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா, ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் போகிற ரோட்டில் பேரோடுங்கிற இடத்துல இந்த ஹவுஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. இந்த காம்பவுண்ட் பார்த்தோம்னா ஃபுல்லாகவே கருங்கல் கட்டடம், நல்ல ஒரு ஸ்பேசியஸாக எடுத்திருக்காங்க. நல்ல ஒரு பெரிய போர்ட்டிகோ அவைலபிளாக இருக்குது. ஃப்ரண்ட்டில் பார்த்தோம்னா ஷெட் இறக்கியிருக்காங்க. இந்த இடம் பார்த்தோம்னா மொத்தமாக ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது சதுரடி இடம். இதில் பார்த்தோம்னா அறநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஒரு வீடு எடுத்திருக்காங்க. நல்ல தண்ணி கனெக்ஷன் அவைலபிளாக இருக்குது. இந்த ஹவுஸ் வந்துட்டு அப்படியே என்ன விலை சொல்கிறாங்கன்னா முப்பத்தி ரெண்டு லட்சம் சொல்கிறாங்க. நெகோஷியபிள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீட்டை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு Contact பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you viewers.